வணக்கம் Makkal Nirubar.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ எடப்பாடி நிலை எப்படி இருக்குது? செங்கோட்டையன் வழியில் தங்கமணியும் போயிட்டுருக்காரு. போகிற போக்க பார்த்தா அதிமுக பாஜக கூட்டணி நீடிக்குமா?
இல்லை, தங்கமணி எந்த காலத்துலேயும் போக மாட்டார். ஏன்னா தங்கமணி எடப்பாடியோடு நெருக்கமாக இருக்கார். அதிமுகவினுடைய நிலை, அதிமுகவினுடைய வெகுமதி, அதிமுகவை பற்றிய ஆழ்ந்த அறிவு தங்கமணிக்கு நிறையவே இருக்குது. அதனால் தங்கமணி அதிமுகவிலிருந்து எந்த சூழ்நிலையிலும் விலக மாட்டார். செங்கோட்டையனை பொறுத்தவரை செங்கோட்டையன் அதிமுகவில் இருக்கக்கூடிய தகுதியை இழந்து விட்டார். ஆனால் தங்கமணி நிலைமை அப்படி இல்லை. தங்கமணி வேலுமணி இரண்டு பேருமே பாஜகவினுடைய ஆட்களாக இருந்தாலும் அதிமுகவை கூறு போட்டு விட்டு வெளியேறினால் அவர்களுடைய நிலைமை பரிதாபத்துக்குரிய நிலைமையாயிரும். அதனால் அதற்கு வாய்ப்பு இல்லை. அதிமுகவை இந்த வருகிற 2026 தேர்தலில் ஆட்சியில் அமர்த்துவது என்பது அதிமுக தொண்டர்களை விட பாஜக தலைமைக்கு ஒரு மிகப்பெரிய தேவை இருக்கிறது. அதிமுகவை கைவசப்படுத்தினால் எப்படி வேண்டுமானாலும் சாதக பாதகமாக பயன்படுத்தி கொள்ளலாம். திமுகவிடம் அதிகாரம் போய்விட்டால் அது தங்களுக்கு எதிராகவே இருக்கும். அதன் காரணமாக அதிமுக ஒரு வகையில் பாஜக வசம் வீழ்ந்தாலும், ஒரு கசப்பான அனுபவமாக இருந்தாலும், அதிமுக ஆட்சிக்கு வருவது என்பது அதிமுக தொண்டர்களிடம் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆதலால் அமித்ஷாவுடைய பயணம் 7ஆம் தேதி முதல் 10ஆம் தேதிக்குள் எப்பாவது ஒரு நாள் நடக்கும். ஒரு 2 நாள் 3 நாள் வித்தியாசத்தில். அந்த அமித்ஷாவுடைய சென்னை விஜயமே பனையூர் விஜயம்தான். பனையூர் பக்கம் உள்ள 5 நட்சத்திர விடுதியில் அவர் தங்குவதற்கு ஏற்பாடு நடக்குது. பனையூர் பக்கம் தங்குவதற்கு என்ன தேவை? விஜயை சந்திப்பது தான். இதுதான் விஜய் அதிமுக பாஜக கூட்டணிக்குள் வருவதன் மூலம் விஜயும் காப்பாற்றப்படுவார், அதிமுகவும் காப்பாற்றப்படும், பாஜகவும் காப்பாற்றப்படும். 3 பேருக்கு அதில் பெரிய லாபம் உண்டு.
அப்போ பலமான கூட்டணியாக உருவாகுது, ஓகே சார்.
கண்டிப்பாக உருவாகும். திமுக அதிகமாக கவலைப்படுவது விஜயை பற்றி. ஏன் விஜய் தனியாக நிற்க வேண்டும் என்று திமுக விரும்புது. கரூர் வழக்கு 41 பேர் மரணம், சிபிஐ விசாரிக்க கூடாதுன்னு ஆடு நனைகிறது என்று ஓனாய் கவலைப்பட்டதைப் போல விஜயை சிபிஐ விசாரிக்க கூடாதுன்னு திமுக உச்சநீதிமன்றத்தில் தடை கேட்குது.
ம்.
ஏன்? விஜயை இந்த உச்சநீதிமன்ற வழக்கின் மூலம் சிபிஐ விசாரித்தால் சிபிஐ வசம் பாஜக வசம் விஜய் மாட்டிக்கொள்ளுவார், அதிலிருந்து தப்பிக்க வைக்க வேண்டும் என்று திமுக விரும்புகிறது. திமுக விரும்புவதற்கு காரணம் விஜய் பாஜக அதிமுக பக்கம் போய்விடக்கூடாது. இப்படி ஒரு சுயநலம் திமுகவுக்கு இருக்கு. இதன் காரணமாக தான் திமுக பாஜகவிடமிருந்து விஜயை பிரித்து தனியாக நிற்க வைத்து வாக்கை பிரித்தால் வாக்கு சதவீதம் பிரிகிற பொழுது திமுக வெற்றி பெறும். இது அதில் உள்ள ஒரு சூத்திரம். இதை அதிமுகவும் புரிந்து கொண்டிருக்கிறது, பாஜகவும் புரிந்து கொண்டிருக்கிறது, விஜயும் புரிந்து கொண்டிருக்கிறார். அப்போ இந்த சூழ்ச்சி முறியடிக்கப்பட்டால் அதிமுக விஜய் பாஜக கூட்டணி வந்தால் திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை.
சரி சார்.
இதுதான் எதிர்காலத்தில் நடக்கும்.
ஆனால் இன்றைக்கி செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு, 100க்கு 100% அதிமுக ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு ப்ரெஸ் மீட்டில் கொடுத்துருக்காரு. அவர் வந்து ஆனால் சொல்லி பிஜேபி சொல்லி அனுப்புனது நீ அங்கே போய் சேரு, இவங்க சேர்க்க மாட்டேன்ட்டாங்க. அதேமாதிரி ஓபிஎஸும் போய் பார்த்துருக்காரு, நீயும் அங்கே போய் சேரு, இவங்க சேர்க்க மாட்டாங்க. டிடிவி தினகரனையும் போய் அங்கே சேரு, இங்கே இடம் இல்லைன்னு. அப்போ கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா எடப்பாடி தலைமையில்?
இல்லை பிஜேபி எல்லாம் டிடிவி, ஓபிஎஸ், செங்கோட்டையன் எல்லாம் கழட்டி விட்டு பல மாதம் ஆச்சு. பிஜேபிக்கு
இல்லை சார், ஒருவேளை இங்கே எடப்பாடி முடியவே முடியாதுன்ட்டாரு.
இல்லை ஒரு வேளை இரு வேளையெல்லாம் இல்லை.
இல்லை முடியாதுன்ட்டாரு, சேர்க்கவே முடியாதுன்ட்டார் எடப்பாடி ஓபிஎஸ்ஸையும் செங்கோட்டையனையும்.
யார? ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ நீ அங்கே போய் சேரு, கூட்டணியாக எப்படியும் நாங்கள் கூட்டணி வரப்போகுது.
இல்லை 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 இல்லை.
ம்
அதாவது நீங்கள் அதை பாஜகவை பொறுத்த வரைக்கும் இந்த செங்கோட்டையை சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி 4 பேரையும் மறந்து பல மாதம் ஆயிடுச்சு.
ம்
ஏன்னா கடைசியாக வந்த செய்தி என்னென்னா, செங்கோட்டையன் நிர்மலா சீதாராமனை பார்த்துருக்கார். எப்போ? தவெகவுக்கு போவதற்கு முன்பு.
போகிறதுக்கு
அப்போ அந்த அம்மா சொல்லிச்சான், நீ அவசரப்பட்டு எந்த கட்சிக்கு போக வேண்டாம், அதிமுகவிலே இரு, உனக்கு ஒரு எல்லா எதிர்காலத்தை நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். யாருக்கு சொன்னது? செங்கோட்டையனுக்கு சொன்னது யாரு?
நிர்மலா சீதாராமன்.
நிர்மலா சீதாராமன். அப்போ இதுதான் பாஜக அதிமுக கூட்டணியை பலவீனப்படுத்துவதும் பாஜக கூட்டணியை பலவீனப்படுத்துவதும் ஒன்று தான். ஓபிஎஸ் இப்போ போய் குருமூர்த்திட்ட போய் அழுதுருக்கார், நீங்கள் சொல்லித்தானே நான் தர்ம யுத்தம் நடத்தினேன், அதிமுகவை பிளந்தேன் இப்படின்னு போய் குருமூர்த்திட்ட புலம்பியிருக்கார். பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் அபினேஷ் 10,000 கோடியை ஏமாற்றி விட்டான், சம்பாரிச்சது பூரா அவன்கிட்ட கொடுத்தேன், அவனுக்கு கொடுக்க முடியாதுங்கிறான். ஏன்னா என்கிட்ட அதிகாரம் இல்லை, கட்சி இல்லை. ஏன் எடப்பாடி விரட்டி விட்டார், எனக்கு வேறு வழி, உங்களை நம்புறத இப்போ நடு ரோட்டுக்கு கொண்டாந்து அழுதுருக்கார். அவர் கூட்டிகிட்டு இப்போ டெல்லி அமித்ஷாட்ட போயிருக்கார். அமித்ஷா சொல்லியிருக்கார், இப்போ நாங்கள் உனக்கு உதவ முடியாது, எங்களுக்கு மேஜர் பார்ட்னர் எடப்பாடி, எடப்பாடி உங்களை சேர்த்தவே வேண்டாங்கிறார். உங்களை பற்றி பேசினா அவர் பிபி எகிருது, அதனால் அமைதியாக கொஞ்ச நாளைக்கு இரு, என்ன செய்ய வேண்டுமோ நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன். தனி கட்சியெலாம் நீ நடத்த முடியாது, நீ செலவும் பண்ண மாட்டேன், அப்பாயின்மெண்ட்டு கொடுத்து பார்த்து பேசி அமைதியாக இருப்போம்னு அனுப்பி விட்டார். டிடிவியினுடைய நிலைமை இதை விட மோசம். வழக்கு தலைக்கு மேலே கத்தி தொங்குது. அமலாக்கத்துறை அவருடைய வங்கி கணக்கை பூரா முடக்கிருச்சு. இதுதான் டிடிவி. சசிகலாட எந்த அதிகாரமும் இல்லை, எந்த வாக்கு வங்கியும் இல்லை. பாஜக எதை விரும்பும்னா உங்களுக்கு என்ன வாக்கு வங்கி இருக்குது, வாக்கு வங்கி தான் தேவை யாருக்கு? பாஜகவுக்கு. இவர்களிடம் எந்த வாக்கு வங்கியும் இல்லை. செங்கோட்டையனை முதல் தலைமை எப்படி இழிவுபடுத்தியிருக்கார் விஜய்னா, செங்கோட்டையை மாநில முழுக்க அரசியல் தெரிந்தவர், 50 ஆண்டு காலம். அவரை நீங்கள் ஏதோ மாவட்ட துணை செயலாளருக்கு கொடுத்த பதவியை போல ஈரோடு, கோயம்புத்தூர், நீலகிரி அமைப்பு செயலாளர். இங்கே கட்சி நடத்தி ரிப்போர்ட் யாருக்கு கொடுக்கணும்? புஷி ஆனந்த் கொடுக்கணும். மாநில முழுக்க அமைப்பு செயலாளர்னா புஷி ஆனந்துக்கு இணையான பதவி அது. ஆதவர்ஜுனாவுக்கு இணையான பதவி, நிர்மல்குமாருக்கு இணையான பதவி. இவருக்கு என்ன பதவி? கோவை, பெரியார், நீலகிரி அமைப்பு செயலர். இந்த 3 மாவட்டத்தில் மட்டும் கட்சி நடத்தி கொண்டு ரிப்போர்ட் அவருக்கு கொடுக்கணும். அப்போ இதுதான். அப்போ செங்கோட்டையனை மாபெரும் இழிவுபடுத்தப்பட்டிருக்கிறார்.
செல்லக்கா.
அது செங்கோட்டையனுக்கு தெரிஞ்சுதான் செங்கோட்டையன் ஜெயலலிதா படத்தை போட்டார், அப்புறம் தூக்கிட்டார், மறுபடி போட்டார். இதுதான் செங்கோட்டையனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற உரிமை. ஒரு உரிமை இல்லை.
அப்போ இப்போ இந்த இவங்க 3 பேரும் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? தாவேக்கால அந்த செல்லா காசுகள் அங்கே சேர்க்க மாட்டாங்க.
இல்லை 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 இல்லை, வாய்ப்பே இல்லை. ஏன்னா விஜய் கூட்டணி சேர்க்கணும்னா அவர்கள்ட்ட ஏதாவது ஒரு செல்வாக்கு இருக்கணும்.
ஆ,
இப்போ நேற்று போய் இவர் சேர்ந்துருக்கார், 50 லட்ச ரூபா உதவி வாங்கிட்டு நாஞ்சில் சம்பத் சேர்ந்துருக்கார்.
என்ன சார் அப்படி அவருக்கு ஒரு கெட்டது?
இல்லை, அவருக்கு கொஞ்சம் கடன் தொல்லை, அவருக்கு கொஞ்சம் வருமானம் இல்லை, 2 கோடி ரூபா கடன் இருக்குன்னு திமுகட்டையே புலம்பியிருக்கார்.
ஆ, ஓ,
திமுக கண்டுக்கல, திமுக கண்டுகொள்ளவில்லை.
கண்டுக்கல.
அவர் ரொம்ப வேதனைப்பட்டு ஒரு வீடியோ போட்டார். நீங்கள் சீப்பு செந்தியில் 4 கோடிக்கு ஊரில் வீடு கட்டுறாரு, 4 கோடிக்கு 50 லட்ச ரூபா கார் வச்சுருக்காரு, அரசாங்க கார்ல போகிறாரு.
கோடி.
இதுதான் கடைசியாக போட்ட வீடியோ நாஞ்சில் சம்பத். நான் ஒரு நீண்ட காலம் திராவிட இயக்க கொள்கையை தெரு தெருவாக கத்தியிருக்கேன். எனக்கு எந்த வசதியும் வாய்ப்பும் வரல. எங்கே வசதி வாய்ப்பு வருகிறதோ அங்கே நான் போய் சேர்ந்துருவேன். ஆதவ விடம் பேரம் 2 கோடி கேட்டு 50 லட்ச ரூபா போய் செட்டில் ஆகிட்டார். இதே நிலைமை தான் இப்போ சசிகலாவுக்கும் ஓபிஎஸ் டிடிவிக்கும். இவர்கள் போய் விஜய்கிட்ட போய் கை கட்டி நிற்க முடியுமா?
முடியாது.
வாய்ப்பே இல்லை. சசிகலா அந்த அதிமுக கொடியேற்ற காரில் இன்னைக்கு வரைக்கும் பறக்க விட்டுட்டு இருக்கு. விஜய்கிட்ட போனால் பறக்க விட முடியுமா? இப்போவே அதிமுக தொண்டை அவனு திரும்பி பார்க்கறது இல்லை. ஆனால் விஜய்கிட்ட போனால் பல லட்சம் கோடி காசு எல்லாம் போயிடும், பாதுகாக்கவே முடியாது. அதனால அந்த அம்மா கடைசி வரை அதிமுக தான், ஓபிஎஸ் கடைசி வரை அதிமுக தான். செங்கோட்டையன் கூட சொல்லியிருக்கேன், அவசரப்பட்டு போயிட்ட, நீ போயிருக்கக்கூடாது. யார் சொன்னது? ஓபிஎஸ். இதான் ஓபிஎஸ் உடைய நிலைமை, டிடிவி நிலைமை, சசிகலா நிலைமை. அதனால் இவர்களெல்லாம் எந்த கட்சிக்கு போவதற்கும் வாய்ப்பில்லை. போனால் விஜய்க்கு எந்திரிச்சு நிற்கணும். ஜெயலலிதாவுக்கு எந்திரித்து நின்றவர்கள், அமைச்சராக இருந்தவர்கள் யாருக்கு எந்திரிச்சு நிற்கணும்?
இவர் விஜய்
விஜய்க்கு. இதெல்லாம் சாத்தியமே இல்லை.
சாத்தியம்.
அதனால் அவர்களெல்லாம் இப்படியே தொடர வேண்டியதுதான் வாழ்நாள் முழுக்க. எடப்பாடி அதிகாரத்துக்கு வந்தாலும் ஆட்சிக்கு வந்தாலும் இவர்களை சேர்த்து கொள்ள மாட்டார். ஏன்னா இவர்கள் உள்ளே வந்தால் குழப்பம் பண்ணுவான்.
ஆமாம் சார்,
பழைய குழப்பமே இன்னும் தீராமல் இருக்குது.
தீராமல் இருக்கு.
அதில் புது குழப்பத்தை எடப்பாடி பொறுத்து கொள்ள மாட்டார். ஏன்னா இருக்கிறார் குழப்பத்தையும் அவரால் ஏற்றுக்க முடியல.
சரி, இப்போ
தங்கமணி, வேலுமணி, வீரமணி குழப்பத்தையும் அவரால் ஏற்றுக்க முடியல.
சம்மா ஏற்றுக்க
இந்த குழப்பத்தை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் அவர்கள் வெளியிலே வைத்திருப்பதா இப்போ அமித்ஷாட்ட பேசும்போது சொல்லிட்டார், உள்கட்சி தகராறு நீங்கள் தலையிடாதீங்க, பாஜக நான் தலையிடுவதில்லை, அதிமுக நீங்கள் தலையிடாதீங்க. இவர்கள் அதிமுகவுக்கு கேடு. அதிமுக வாக்கை அதிமுக வேட்பாளருக்கு எதிராக ராமநாதபுரத்தில் பலாப்பழத்தில் நின்னார். அதிமுக விட்டு தான் அவருக்கு போச்சு. அதிமுக தோற்கணும், அதிமுக வேட்பாளர் தோற்கணும்னு விரும்புகிறவன் எப்படி அதிமுக சேர்த்துக்கும்? அதே போல் தேனியில் டிடிவி குக்கரில் நிற்கிற பொழுது அதிமுக வேட்பாளருக்கு எதிராக தான் நின்னார். இதெல்லாம் அமித்ஷா தலையிடவே மறுத்து விட்டார். இதுதான் இந்த மூன்று பேருடைய இன்றைய நிலை.
சரி சார், இப்போ காங்கிரஸ் திமுகலேருந்து விலகி போகிற மாதிரியே ஒரு பொம்மை இருக்குது. இது அப்படி ஒரு வேலை போனால் அந்த சக்தி பாஜக இவங்களை எப்படி கூட்டுக்கு வருவாங்க சார்?
இல்லை, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இப்போ அதாவது ராகுலனுடைய நெருங்கிய நண்பர் பிரவீன் சக்கரவர்த்தி போய் விஜயை பார்த்துருக்கார்.
இப்போ நேற்று ஏதோ பேசி ஆமாம் சார்,
இதில் ஒரு ட்வீட்டை மட்டும் பாருங்கள். நீங்கள் காங்கிரஸோடு தவெக கூட்டணினா இந்த கூட்டணி ரகசியமான கூட்டணியாக இருந்தால் பிரவீன் சக்கரவர்த்தி, கரூர் ஜோதிமணி, சசிகாந்த் செந்தில், சுதா, இப்படி ஒரு யூத் விங்கு, இவர்கள் எல்லாம் ராகுல்கிட்ட என்ன நினைக்கிற, என்ன சொல்கிறாங்கன்னா, திமுக நம்மளை பயன்படுத்துகிறாங்க, திமுகவிடம் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, சட்டமன்ற தொகுதியில் அதிக இடம், இப்படியெல்லாம் நம்ம கேட்டு பெறணும். காங்கிரஸ் வளர்ந்துருக்கு. இதை ராகுல்கிட்ட சொல்லுகிற பொழுது, சரி நீங்கள் போய் காங்கிரஸை வளர்த்துவதை தமிழ்நாட்டில் போய் காங்கிரஸை வளர்த்துக்க, நீங்கள் வளர்த்துங்க, காங்கிரஸ் பெரிய வெகு மக்கள் திரள் போராட்டத்தை நடத்துங்க, இதுக்கு அனுமதி கொடுக்குறார்.
பலப்படுது.
அனுமதி கொடுத்த பிறகு நேரடியாக போய் திமுகட்ட எங்களுக்கு 75 சீட்டு கொடுங்க இப்படிலாம் கேட்க முடியாது. அதனால் நாங்கள் விஜயை சந்திப்பதை ப்ரெஸ் மீட் வச்சுட்டு சொல்லிட்டு போகிறார். ப்ரெஸ் மீட் செய்தி யாருக்கு போனோம்? ஸ்டாலினுக்கு போனோம்.
ஸ்டாலின் போகணும்,
இதை சூட்சுமம். திமுக இந்த அரசியலெல்லாம் பார்த்து கரைச்சி குடிச்சு பல காலம் பார்த்துருப்பான். அதனால் நீங்கள் பண்ணுவதை செய்யறதை செய்யுங்க, நான் இங்கே தான் வரணும்.
இங்கே தான் வரணும்.
நான் சோனியாட்ட பேசிக்கிறேன், ஆன்டி சோனியாட்ட பேசிக்கிறேன், ராகுல்கிட்ட பேசிக்கிறேன்.
ஆ
இதுதான் திமுகவுடைய நிலைமை. அதனால் பிரவீன் சக்கரவர்த்தி நேராக போனாலும் சரி, விஜய் சந்தித்தாலும் சரி, சசிகாந்த் செந்தில் போனாலும் சரி, யார் போனாலும் திமுகவை ஒன்றும் செய்துவிட முடியாது.
ஆ ஆ
ஏன்னா திமுக காங்கிரஸை நம்பி இல்லை, காங்கிரஸ் தான் திமுகவை நம்பி இருக்கு. அதனால் இந்த வாய்ப்பு இதெல்லாம் சும்மா மலிவான அரசியல்.
போகிறதுக்கு சார்.
காங்கிரஸ் தனித்து நிற்கும், காங்கிரஸ் செல்வாக்கை நாங்கள் பாரு, இங்கே ஒன்றுமே இல்லை. 1967 அண்ணா அடித்த ஆணை இன்னும் பிடுங்க முடியல. காங்கிரஸ் பொட்டி மூடப்பட்டு விட்டது.
சரி சார், கடைசியாக சார், இந்த மாம்பழ சின்னம் முடக்கப்பட்டதா? ரெண்டு பேரும் இப்போ மகளா மருமகளாங்கிற நிலையில் இருக்குது சார். இப்போ கடைசியாக இது யாருக்கு கிடைக்கும் சார் இந்த மாம்பழம்?
இதில் இல்லைங்க, இல்லை இல்லை, இதில் குழப்பமே இல்லை.
பிள்ளையாரை சுற்றி வந்த. ஆ
மாம்பழம் அன்புமணி தான் இருக்குது.
ஓகே,
அன்புமணியை அமித்ஷா ஏற்றுக்கொண்டார்.
ஆமாம் சார்.
அமித்ஷா ஏற்றுக்கொண்டதன் மூலம்
ம்
எடப்பாடியும் ஏற்றுக்கொண்டார். இந்த கூட்டணி இதை விட்டு விலகாது.
மிளகா பிரேமலதா சார், பிரேமலதா சார்.
வன்னி பிரேமலதா திமுகவில் ஏவா வேலு பேசி முடித்து விட்டார்னு நம்ப தகுந்த செய்திகள் சொல்லுது. ஏன்னா இது ரெண்டு தெலுங்கு கூட்டணி,
ஓ ஓ
நைனா ரெண்டு நைனாக்கள்.
Okay okay okay.
இவர் ஏவா வேலு நாயுடு, இது பிரேமலதா நாயுடு. ரெண்டு நாயுடுகளும் ஆந்திரா பார்டர், குடியாத்த தொகுதி. அதனால் பெட்டியை வெயிட்டாக கொடுத்து ஏவா வேலு எதையும் வசதி மடக்கிடுவார், காந்தியை அடித்து மடக்கிடுவார். அதனால் திமுக கூட்டணியில் பிரேமலதா உறுதிங்கிற செய்தி தான் வருது. பாமகவை பொறுத்த வரைக்கும் ராமதாஸ் தேர்தல் வருகிற வரை நீங்கள் சத்தம் போட்டுட்டு இருப்பார்.
ம்
ராமதாசையும் GK மணியும் அமித்ஷா வர சொல்லி மிரட்டுவதற்கு வர சொன்னார்.
ம் ம்
பேசாமல் இருக்கணும், நீங்கள் எல்லாம் பாஜக கூட்டணியில் தான் இருக்கணும், பாஜக கூட்டணியில் தான் ஜெயிக்கும், நீங்கள் வேற எங்கேயும் போயிடக்கூடாது, இப்படி மிரட்டுவதற்கு வர சொன்னதான் ராமதாஸ் போகலை. GK மணி மட்டும் அமித்ஷாவை சந்திக்க அனுப்பிச்சார். அமித்ஷா GK மணிகிட்ட ரெண்டு பேரும் கட்சியை பிளக்கக்கூடாது, தேர்தல் கமிஷன் தேர்தல் ஆணையம் எல்லாம் அன்புமணியை அங்கீகரித்து விட்டது. மாம்பழம் அவர்கிட்ட தான். இதை சொல்லி மிரட்டி விரட்டி அனுப்பியிருக்கார் அமித்ஷா.
ஓ
இதை வந்து ராமதாஸிட்ட சொன்ன பிறகு ராமதாஸ் என்ன நினைக்கிறாரு, இந்த 3 பேருக்காவது 3 சீட்டாவது வேணும்.
ம் ஜெய் அவங்க பொண்ணுக்கு ஒன்று, அவர் பொண்ணுக்கு ஒன்று.
யாருக்கு? ஜி.கே. மணிக்கு ஒரு சீட்டு, சேலம் அருளுக்கு ஒரு சீட்டு, அவர் பொண்ணுக்கு ஒரு சீட்டு. அது சுசீலா அம்மா கோட்டாவில். இதை கொடுத்தா அவர் அமைதியாயிருவார்.
ஆ ஆ ஆ
இது பிப்ரவரி மாதம் இந்த செட்டில்மெண்ட் முடியப்படும். ராமதாஸ் அமைதியாக செடி கொடி இலை தலைகளை நேசித்து கொண்டு இயற்கையோடு பேசிட்டு வாழ்நாளை கழிப்பார். அதுதான் நடக்கும்.
நடக்கும். திருப்பரங்குன்றத்தில் வந்து இந்த நிகழ்வு வந்து ரொம்ப கனத்த இதயமாக இருக்குது. பெரியார் இல்லாத குறை இப்போ தான் நமக்கு அது தோணுது சார். இதை பற்றி என்ன சார் ஃபீல் பண்ணுறீங்க?
இல்லை, அது பெரிய சோகம் என்னன்னா, அதாவது 1200 ஆண்டுகளுக்கு முன்பு மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னன் விரட்டப்பட்டு சிக்கந்தர் பகதூர் ஷானூர் மன்னன் மதுரையை பிடிச்சிக்கிட்டான்.
ரொம்ப மனவேசனையாக
மீண்டும் படையெடுத்த பாண்டிய மன்னன் அந்த பகதூர் ஷாட்டிருந்து ஆட்சியை கைப்பற்றான். இப்போ இந்த பகதூர் ஷா ஓடி ஒளிஞ்ச மலை தான் திருப்பரங்குன்றம். இப்போ அங்கே தர்கா இருக்கிற இடம் பாண்டிய மன்னன் அவரை தோல்வி அடைந்தவனை கொன்று புதைத்த இடம் அது. இதெல்லாம் 1200 வருடங்களுக்கு முன்பு நடந்தது. நீங்கள் திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் எங்கே இருக்குன்னா கீழே இருக்கு, அடிவாரத்தில் இருக்கு.
இருக்கு. ஆமாம்,
ஆனால் மலை வந்து தர்கா இருக்கிற இடம் மேலே.
மலை
இப்போ எப்படி பாபர் மசூதிக்குள் ராமர் கோயில் கட்டப்பட்டதோ, ராமர் சிலை வைக்கப்பட்டதோ, அதே போல இங்கே இந்த RSS சங்கிகள் என்ன பண்ணுறான், தென் தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கலவரம் பண்ணணும், இந்துக்களை ஒன்று சேர்க்கணும், முஸ்லீம்களை காரணம் காமிச்சு 1200 வருட வரலாறை நீங்கள் புரட்டலாம்.
இங்கேயும்
எங்க அந்த தர்காவுக்கு முன்னாடி தான் 50 கிலோமீட்டரில் தான் தீபம் ஏற்றணுங்கிறான். ஏன் தள்ளி 500 கிலோமீட்டர் ஏற்றேன், சரி 500 மீட்டரில் ஏற்றேன், இங்கே இல்லை, இங்கே தான் ஏற்றுவோம்.
ம்
இதை நீங்கள் உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த சுப்பிரமணியன், நீங்கள் நாடாளுமன்றத்தை TR Balu சொல்ல, அவர் RSSஐ சேர்ந்த ஒரு மதவாதினை பதிவு பண்ணியிருக்கார். அவர் ஸ்பெஷல் ஆர்டர் போட்டு தமிழ்நாடு போலீஸை தவிர்த்து CRPF அனுப்பி தீபம் ஏற்ற சொல்கிறார். இது பெரியார் சொல்கிறது தான். எவ்வளவுதான் போராடினாலும் உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகளாக பார்ப்பனர்கள் வந்துவிட்டால் நம்முடைய உரிமை பறிபோய்விடும்னு.
ஆயா
இப்போ அங்கே இந்து முஸ்லீம் கலவரத்தை உருவாக்க வேண்டும். எப்படி அயோத்தியில் ராம ஜென்ம பூமி பாபர் மசூதி இடிக்கப்பட்டது, அதே போன்று இங்கு மகாதீபம் ஏற்ற வேண்டும் என்று ராம ரவிக்குமாரனை ஒரு RSS அடையாளத்தை அனுப்பி இந்த கலவரத்தை திட்டமிடுவதற்காக உருவாக்கப்பட்ட பிரச்சனை தான் திருப்பரங்குன்றத்தில் மகாதீபம். மகாதீபம் ஏற்றுவது யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எங்கே வேணால் ஏற்றுட்டு. தர்காவுக்கு முன்னால் தான் ஏற்றணுமா?
ம்
தர்கா 1200 வருட தர்கா அது. யார் தர்காவுக்கு தாண்டி போய் ஏற்ற மாட்டானாங்களா? தர்காவுக்கு முன்னாடி ஏற்ற மாட்டானாங்களா? தர்காவை உடை தெரியணும்.
அவங்க குறிக்கோள் அதான்.
அதுதான் நீங்க
இன்னொரு பாபர்
இன்னொரு பாபர் மசூதி உருவாக்க வேண்டும்.
மசூதி உருவாக்கணும் தென்னகத்தில். அதை ஒரு நிம்மதியாக இருக்கிற இடத்த காலி பண்ணணும்.
இந்து முன்னணியுடைய வேலை அதுதான், பாஜகவுடைய வேலை அதுதான்.
இதை வீழ்ச்சி தமிழன் வீழ்ச்சி கொள்வானா சார்? இதில்
கண்டிப்பாக விழித்துக் கொள்ளுவான். பெரியாருடைய பேரர்கள்
வடநாட்டில் உள்ள மாதிரி இங்கே அந்த இதெல்லாம்.
இங்கே அவ்வளோ முட்டாள்லாம் இல்லை. இந்த சங்கிகள் விரட்டப்படுவார்கள். RSS Sangh Parivar அமைப்புகளை கண்டிப்பாக மக்கள் விரட்டுவான். ஏன்னா இங்கே பெரியாருடைய விதை விதைக்கப்பட்டிருக்கு, அது பெரிய விருட்சமாக நிற்கிது. அங்கெல்லாம் பெரியார் என்ற செடியே கூட இல்லை, அங்கே போய் சேரல. பல அம்பேத்கரை போன்ற தலைவர்களாக இருந்திருக்காங்க. ஆனாலும் தமிழ்நாட்டில் இந்த சங்கிகள் தலையே எடுக்க முடியாது எந்த காலத்திலையும். அது திருப்பரங்குன்றத்தை போல பல இடங்களில் இவர்கள் விஷ விதையை தூவுவதற்கு முயற்சிக்கிறார்கள். வேரோடு பிடுங்கி எறியப்படும். RSSனுடைய சத்தம் முழுமையாக ஒடுக்கப்படுகிற இடம் தமிழ்நாடாகத்தான் இருக்கும்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.